இனி வரப்போகிற வெயிலுக்கு இந்த ஒரு ப்ரீமியம் குளியல் பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின் டோனை சன்டேன்லேருந்து கண்டிப்பாக காப்பாற்றிடலாம். ஆயில் செக்ரிகேஷனை ரெடியூஸ் பண்ணி ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பாசிப்பயிரும் மசூர் தாலும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் சொல்கிற எல்லா ஐட்டத்தையும் வெயில நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க.
இனி
நாலு வகையான பூக்கள் சேர்க்க போகிறோம். முதல்ல செம்பருத்தி பூ, ஸ்கின்னை மாய்ஸ்டராக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
இது
ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆவாரம் பூ சேர்த்துக்க போகிறோம். கூடவே ரோஜா இதழ்களும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்கின்ல இருக்க டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை நல்லா க்ளோயிங் ஆக்கிறதுக்கு மகிழம்பூ சேர்த்துக்க போகிறோம். இந்த குளியல் பொடி நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக மருகு கூடவே வெட்டிவேர் ரெண்டையும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் ரெண்டும் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருந்த பருப்பையும் காய வச்சுக்கலாம். இனி நான் சொல்ற அஞ்சு ஐட்டம் ரொம்ப முக்கியமானது. பாதாம், கோரைக்கிழங்கு, வசம்பு, ஜாதிக்காய், கார்போக அரிசி. இதெல்லாம் வெயில்ல நல்லா சுக்கு போல காஞ்சதுக்கு அப்புறம் அரைச்சி எடுத்துட்டோம்னா பிரீமியம் குளியல் பொடி ரெடி. இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்து டெய்லியும் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடம்புல வர எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் எல்லாம் என்னால் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க Fit and Food Tamil Instagram பேஜ்ல பிரீமியம் குளியல் பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
வாட்ஸ்அப்.
நம்பர் அண்ட் வெப்சைட் டீடைல்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.